வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்று அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இனிய thaipongal நல்வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை புனர்பூசம், பிறகு பூசம். இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று pongal திருநாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறாருங்க. அது மாத்ருஸ்தானம் கூட. மாத்ருஸ்தானாதிபதி மாத்ருஸ்தானத்துல இருக்கும் பொழுது தாயார்கிட்ட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரலாம். அவங்களோட ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கணும். தேவையில்லாத டென்ஷன் அவங்களுக்கு கொடுக்காதீங்க. உங்களால அவங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு வாகனம் பற்றிய கவலைகள் எல்லாம் தீருங்க. சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வாகன யோகங்கள் கூட இருக்கும். விரும்பியதை அனுபவிப்பீங்க. மனசுல பட்டதை எல்லாம் பிடித்ததெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். முடிஞ்சு போனதை நினைச்சு தேவையில்லாத சங்கடங்களை நீங்களே ஏற்படுத்திக்கிருவீங்க. தேவையில்லாத குழப்ப நிலைக்கு போவீங்க. இன்னைக்கு போக விரும்பிய இடங்களுக்கு கூட போக முடியாம போகலாங்க. உடல் நிலையிலையும் சில தொந்தரவுகள் இருக்கும். பண பிரச்சனைகள் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த வேலையை கொடு கொடுத்தாலும் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. எதுலையுமே உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. வேலை இடத்துல உங்களுக்கு சாதகமாகவே எல்லாமே நடக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு முடிய வேண்டிய வேலைகள் அல்லது விஷயங்கள் கொஞ்சம் முடியாம இழுத்தடிக்கலாங்க. ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. வேண்டாத சிந்தனைகள் எல்லாம் இருக்கும். சாதாரண விஷயங்களுக்கு கூட சல்லு சல்லுன்னு கோபப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறது. உங்களோட முயற்சிகளுக்கான வெற்றியை கண்டிப்பா கொடுக்குங்க. சகோதர வழியில நல்ல ஒற்றுமையான நிலை இருக்கும். அவர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். அவங்க வீட்டுல நடக்கிற நல்ல நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு நீங்க கலந்துக்கிருவீங்க. உங்களுடைய முன்னேற்றத்துல எந்த தடையுமே இருக்காதுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் திருவினையாக்கும். வியாபாரத்துல உங்க திறமைக்கு தகுந்த வரவேற்பு இருக்குங்க. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சில நேரம் பொறாமைக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களால நம்ம அவதிப்படக்கூடிய நிலைகள்லாம் இருக்குங்க. தேவையில்லாம நம்ம விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை பெருசாக்குவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க கூடாது, பயந்து ஒதுங்கவும் கூடாது. துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆளுகிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஊரு விட்டு ஊரு போகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பழைய நினைவுகள்லாம் வந்து வந்து போகும். மனதுல ஏக்கமான நிலை இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சண்முகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க நம்பி இருந்தவங்க கூட இன்னைக்கு உங்களை ஏமாத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. அதனால மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்புங்க. சந்திர மங்கள யோகமும் இருக்கு. லாபஸ்தானாதிபதியோட இணைந்து இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றமா இருந்து பண வரவை கொடுக்கும். மனசுல நிறைவான நிலை இருக்கும். உங்களுடைய குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் இன்னைக்கு மாறுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்ப உறவினர் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலமா வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. சிலருக்கு காரிய தடைகள் கூட ஏற்படலாம். ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய பங்காற்றல் சிறப்பா இருக்குங்க. முழு மனசோட இறங்கி செய்வீங்க. பண பிரச்சனை இருக்காது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். காலையில இழுபறியா இருந்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடியுங்க. மத்தியானத்துக்கு மேல பண வரவு தாராளமா இருக்கும். இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவம் அந்தஸ்துக்கு குறை இருக்காது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். எடுத்த செயல்கள்ல வெற்றி கிடைக்கும். வெளியிடங்கள்ல மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்பே இருக்கு. தாராள பணவரவும் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆட்சி பெற்ற நிலையில கர்மஸ்தானாதிபதியான செவ்வாயோட இணைந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்புங்க. பெரிய மனிதர்களால நல்ல காரியங்கள் நடக்கும். சிலர் மங்கள காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பெற்றோர்கள் மூலமா சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமான நாள்னே இத சொல்லலாங்க. நீங்க நினைச்சத நினைச்ச மாதிரி அனுபவிப்பீங்க. பண பிரச்சனை இருக்காது. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்ப உறுப்பினர்களோட வருமானம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. சில விஷயங்கள் இழுபறியா இருக்கும். சில விஷயங்கள் மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். நல்ல விஷயங்களை பேசுறது நல்லது. வாக்கு பலிதம் ஏற்படும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில முன்னேற்றமான நிலை இருக்குங்க. நண்பர்களால உதவிகள் கிடைக்கும். பழைய நண்பர் ஒருவரை இன்னைக்கு சந்திச்சு சந்தோஷமா இருப்பீங்க. விளையாட்டுக்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால எங்க படுத்தீங்கன்னாலும் நிம்மதியான உறக்கம் வருங்க. பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளும் சுப செலவுகளா இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க அல்லது வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா செலவு செஞ்சு பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களுக்காக சிலர் உதவி செய்வீங்க. ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவுவீங்க அல்லது கோவில் தரிசனங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் சிலருக்கு இருக்குதுங்க. பெரியவர்கள் மதிக்கும்படி நடந்துக்கிருவீங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விவா விவாதங்கள் செஞ்சு மனஸ்தாபங்களை வர வச்சுக்காதீங்க. சிலரோட கடினமான வார்த்தைகள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். உடல்லையும் சோர்வான நிலை இருக்குங்க. பிரயாணங்களால பிரயோஜனம் இருக்காது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்க அனுகூலம் எல்லாம் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இன்னைக்கு நீங்க முடியும்னு நினைச்சது எல்லாமே கொஞ்சம் தள்ளி போறதுனால அலுப்பா சலிப்பா உணர்வீங்க. பொறாமைக்காரர்கள்ட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் ஒன்னொன்னு கொஞ்சம் பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குங்க. மனசுல ஒரு நிலை இல்லாம தவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீண் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. வீட்லயும் முக்கியமான பொருட்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்காம மறதி அதிகமாக்கி தேடக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலேயே இருக்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த பணவரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். நல்ல லாபமும் வருமானமும் இருக்கும். உங்களுடைய சேமிப்பு இன்னைக்கு உயருங்க. நிலுவையில இருந்த பணம் கூட கையில கிடைச்சு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுது கழிப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெரியவர்களால பாராட்டப்படுவீங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில சந்தோஷத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல குழப்பத்தை கொடுக்கலாம். முடியும்னு நீங்க நினைச்ச விஷயம் கொஞ்சம் தள்ளி போறதுனால மன கஷ்டங்களுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். செய்யற வேலைகளை இன்னைக்கு பொறுமையா செஞ்சு நல்ல பேரு வாங்குவீங்க. சாதாரணமா நீங்க செய்யற விஷயங்கள் கூட அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து உங்களுக்கு பாராட்ட பெற்று தரும். செல்வ நிலையில நல்ல உயர்வான நிலை இருக்குங்க. மன நிறைவோட இருப்பீங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சந்திரன் இருக்கிறதும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறும். கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. இத்தனை நாட்களாக குழப்பமான மனநிலையில இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு தெளிவான நிம்மதியான உணர்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி தாண்டவமாடும். உங்களுடைய திறமைக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் விலகி நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையா செயல்பட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை நல்லா இருக்குங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில பண வரவு தாராளமா இருக்குங்க. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையை கையாளணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறை நிறைவேறுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலை மாறும். அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு என்ன தேவையோ அது இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறாரு. உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களா நடக்கும். மனசுல நிம்மதியா இருப்பீங்க. பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. பெற்றோர் வழியில முழுமையான ஆதரவு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலமா ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகும் அல்லது பங்காளிகளோட ஒரு இணக்கமான சூழல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினரும் ரொம்ப அனுசரணையா இருப்பாங்க. உங்களுடைய உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. பணம் தாராளமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்லும் எண்ணங்கள் எல்லாம் வரக்கூடும். அதற்குரிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போய் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பிரயாணத்தால நன்மைகள் நடக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு உறுது உறுதுணையா இருப்பாங்க. செல்வம் செல்வாக்கு சேரும். குடுக்கல் வாங்கலாம் நல்லா இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அமையக்கூடிய சூழல் இருக்குது. வாகனங்களால யோகங்கள் இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுறாதீங்க. குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்குங்க. சின்ன பிரச்சனை கூட பெருசா பூதாகரமா வெடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலகக்காரர்களை தூர வைக்கிறது நல்லது. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. வெளியிடங்கள்ல பிரச்சனை வராம பாத்துக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது வீட்டை சரியா பூட்டி இருக்கிறமான்னு பார்த்து பத்திரமா போய்வாங்க. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ரொம்ப நாளா இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியா கொடுக்குங்க.
நண்பர்களால பிரச்சனைகள் வருமோன்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை எதுவும் இல்லாம அப்படியே சுமூகமா முடியறது மன நிறைவை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். வெளியிடங்கள்ல நல்ல பேர் இருக்குங்க. பொது விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வேலை இடத்துலயும் சக ஊழியர்களோட போட்டிக்கு நீங்க ஆளாகிற மாதிரி இருக்குங்க. உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். ஆனா பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல அன்றாட தேவைக்கு குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். எடுத்த காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பொறுமையா செயல்பட்டு காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில ராசியை பார்க்கிறது சிறப்புங்க. ராசியை மூன்று கிரகம் பார்க்குது. குரு பார்க்குது, செவ்வாய் பார்க்கிறாரு, சந்திரனும் பார்க்கிறாங்க. அப்ப உங்களுடைய உடல்நிலையில ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்கும். மனசுல நல்ல உற்சாகமான நிலை இருக்கும். கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். எழுத்து தொழில்ல இருக்கிறவங்க, எழுத்தாளர்கள் அல்லது கவிஞர்கள் அவங்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வித்துறையை சேர்ந்தவர்களுக்கு ஏற்றமான நாள்னே சொல்லலாம். வேலை இடத்துல இருந்த பிரஷர் எல்லாம் குறையுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வழக்கறிஞர்களுக்கு நல்ல நிலை இருக்குங்க. பேச்சாளர்கள்லாம் பெருமைப்படக்கூடிய நிலையில இருப்பீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் ஒரு தீர்மானமான முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்காதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கி உடல் நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பண வரவுல குறை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சகாயஸ்தானாதிபதியான சந்திரன் சகாயஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறாரு. வீட்டுல வச்சு தொழில் செய்யுங்க, இல்ல வண்டியில தொழில் செய்யுங்க, சாப்பாட்டு விஷயத்துல எந்த விஷயங்கள்ல நீங்க எந்த மாதிரி தொழில்ல ஈடுபட்டு இருந்தாலும் அந்த தொழில்ல இன்னைக்கு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. அதுக்கு முதலீடு செய்யக்கூடிய அளவு பண வசதிகள் கிடைக்கும் உங்களுக்கு. யார் மூலமாவது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் நடக்கக்கூடிய நாளா இருக்குது. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். மனசுல இருந்த கவலை நீங்கி உற்சாகமா இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப சூழல் இனிமையா இருக்குங்க. குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமைகள் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொழில் வியாபாரம் எல்லாம் எந்த குறையும் இருக்காதுங்க. ஆனா செய்யற தொழில்ல கவனத்தோட இருக்கணும். மெஷினரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வீட்டுல நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. பண விஷயங்கள் இன்னைக்கு தாராளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்கும். நல்ல அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். சிலர் லாட்டரி போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வட்டி தொழில் செய்யறவங்க, கமிஷன், கான்ட்ராக்ட் இதெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான சந்திரன் திரிகோணஸ்தானமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல மன நிறைவான நிலை இருக்குங்க. ஒரு வேலைக்கு போனோம், அந்த வேலையை சிறப்பா இன்னைக்கு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற நிம்மதி உங்களுக்கு இருக்கும். எடுத்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு குடும்பத்துல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்ப சூழ்நிலையும் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. பிள்ளைகள் உங்ககிட்ட ரொம்ப ஒத்துழைப்போட நடந்துக்கிருவாங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. சில விஷயங்களை நீங்க பொறுமையா கையாண்டா நடக்கிற எந்த எல்லா விஷயங்களும் இன்னைக்கு நல்லதாவே நடக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கடமையில கண்ணா இருப்பீங்க. முன்னோர்களோட ஆசிகள் நிறைய கிடைக்குங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். சில்லறை வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல வியாபாரம் நடந்து லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நட்பு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள் இன்னைக்கு இருக்கும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். நடக்கிற விஷயங்களால சந்தோஷத்தோட இருப்பீங்க. வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கதிர்வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க.
மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பூஜை புனஸ்காரங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.